ஜெயலலிதா நினைவிடம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ML Ravi என்பவர் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். ஜெயலலிதாவிற்கு மெரினாவில் நினைவிடம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை தற்போது உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அரசு சார்பில் ஜெயலலிதாவுக்கு மெரினாவில் நினைவிடம் அமைக்க தடை இல்லை என உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் தகவல்களை கேட்கலாம். செந்தில்குட்டி, தற்போது உயர்நீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதை குறித்து விரிவா பதிவு செய்யுங்க.
ஜெயலலிதாவின் நினைவிடம் மெரினாவில் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய மக்கள் சக்தி என்ற கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ML Ravi என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அவருடைய வழக்கில் முக்கியமாக அவர் சுட்டிக்காட்டியிருப்பது, ஏற்கனவே மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றவர். அந்த காரணங்களினால் அரசு பணத்தில், வரி பணத்தில் இந்த நினைவிடத்தை கட்டக்கூடாது. மெரினாவில் குறிப்பாக பல தலைவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் மறைந்த முதல்வருக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு நினைவிடம் அமைக்கக்கூடாது என்ற எதிர்ப்பு தெரிவித்துதான் இந்த வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் பல்வேறு, அதாவது அரசு தரப்பில் பல்வேறு வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த நினைவிடம் அமைப்பதற்கு தமிழ் வளர்ச்சித்துறையானது பதில் மனுக்களையும் இந்த வழக்கில் தாக்கல் செய்தது. அந்த வழக்கில் தாக்கல் செய்த மனுவில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, கடலோர ஒழுங்குமுறை ஆணைய விதிகள் எதையும் இந்த நினைவிடம் அமைப்பதில் மீறவில்லை. மேலும் சொத்து குவிப்பு வழக்குக்கு பிறகு அவர் இறந்த பிறகு அவர் தண்டனை உச்சநீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர் என்பதிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறார் முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அதனால் இந்த நினைவிடம் கட்டுவதில் எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை இவருடைய மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்து தமிழ் வளர்ச்சித்துறையானது ஏற்கனவே இந்த வழக்கில் பதில் மனுக்களை தாக்கல் செய்திருந்தது. அரசு தலைமை வழக்கறிஞரும் இந்த வழக்கில் ஆஜராகி இதே வாதங்களை பலமுறை இந்த வழக்கில் வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி இந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் சத்யநாராயணன் மற்றும் ராஜமாணிக்கம் அமர்வானது ஒத்தி வைத்திருந்தது. இன்று இந்த வழக்கில் தீர்ப்பானது இன்று காலை தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமாக அவர்கள் வருங்காலங்களில் வரி பணத்தை செலவிடும் பொழுது மருத்துவம், கல்வி போன்ற முக்கியமான தேவைகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற முக்கியமான ஒரு விஷயத்தை முதலில் குறிப்பிட்டார்கள். இருந்தாலும் தற்போது இந்த அரசின் கொள்கை முடிவு எடுத்ததன் காரணமாக அந்த கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிடாது என்ற அடிப்படையில் தற்போது ஜெயலலிதாவின் நினைவிடத்தை அமைப்பதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. அதை எதிர்த்த மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிபதிகள் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்.